அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தானே ஒரு ஹெல்த்தாக செய்ய போகிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிடலாங்க. சிம்பிளாக நீங்கள் நினச்ச உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து இந்த ரெசிபி செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு இருக்கும். நான் வந்து ஒயிட் சுகரை நான் வந்து தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த முட்டையோட இந்த சர்க்கரையை சேர்த்து நமக்கு நல்லா நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். விஸ்க் வச்சு ஸ்மூத்தாக நுர வர வரைக்கும் நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கணுங்க. எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது பீட் பண்ணிக்கணும், கைவிடாத. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், அதோட நான் இப்போ வந்து ஒரு கப்பு நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறேங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு நான் வந்து அரை கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப்பு பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தது சேர்த்துருக்கேங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சமையல் சோடா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிடலாங்க. அந்த மாவோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கணும். திரும்பவும் நம்மளை ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஒரே ரொட்டேஷனில் நம்ம வந்து பீட் பண்ணணுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு நல்லா ஸ்மூத்தாக வருதுன்னு. நீங்கள் குழந்தைங்க கேட்ட உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தலாம். நம்ம கோதுமை மாவுலாம் செய்கிறதுனால நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தாங்க இது. நீங்கள் கையால் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு போடுற மாதிரி வரணும். அதான் சரியான ஒரு பதம் உங்களுக்கு. பாருங்கள், ரொம்பவும் தண்ணி ஆகிடக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சரியாக வராதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ஒன்று கையால் எடுத்து போட்டாலும் போடலாம், இல்லாட்டி ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்பூனில் ஃபஸ்ட்டு எண்ணெயில் நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடுங்க. உடனே நீங்கள் வந்து தீயை அதிகம் வைக்காத நீங்கள் வந்து கம்மி பண்ணி உடனே எடுத்துடணும். நம்ம ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதாங்க. ஃபஸ்ட் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு போட்டது கொஞ்சம் நல்லாவே வெந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் நீங்கள் உடனே சிம்மில் வச்சு நீங்கள் உடனே எடுத்துருங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்டது கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் லைட்டாக கருங்கின மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வெந்ததை அதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இருக்கிறத நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டு பஃபியாக வருது பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியது தான். நீங்கள் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃப்ளேமை மட்டும் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாதீங்க, கருகிடும் கண்டிப்பாலும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து மீடியமாக வந்ததும் நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோங்க. நல்ல ஒரு பஃபியாகவும் சாஃப்டாகவும் வந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. அதே சமயம் சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்க ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும்போது நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலும் கேட்டாலும் நீங்கள் உடனே இதேமாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாங்க. இப்போ நல்லா ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு சூப்பரான சாஃப்டாக வந்துச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு. எல்லாமே அதேமாதிரி சாஃப்டாக தாங்க இருந்துச்சு. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் வந்து கோதுமை மட்டும் வீட்டில் இருந்தாலே போதுங்க. இருக்கிற பொருளை வச்சு நம்ம உடனே செஞ்சு கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.